அப்பா வந்து என்ன பண்ணுறாங்க, பிள்ளை நல்லா இருக்குன்றக்க ஏதோ ஒன்று செய்யும் போது அந்த இது வந்து பிள்ளைகளுக்கு பிடிக்காம தான் அந்த முரண்பாடு கிரியேட் ஆகுது.
அதை தான் சார், அதை நான் அட்ரஸ் பண்ணி விவாதமாக மாற்றணும்னு நினைக்கிறேன். அதை இன்னும் கிளாரிட்டியாக எனக்கு சொல்லணும்.
சரி, ஓகே ஓகே.
யார் சொல்ல போறீங்க?
சார் நான் சொல்கிறேன் சார்.
சொல்லுங்க.
முரண்பாடு அதிகமாக வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நமக்கு இருக்க அந்த சுயநலமும் நம்மளோட என்விரான்மெண்ட்டு தான் நம்மளோட இல்லை.
இல்லை சார், இப்போ என்ன பிரச்சனை, ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா எல்லாமே அதுக்கு சொல்யூஷனை தேடிட்டு இருக்கோம். ஆனால் எல்லா குடும்பங்கள்லையும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அல்லது அப்பா பிள்ளைகளுக்கும் ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. நீ என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்னு பெற்றோர்கள் சொல்றதும், நம்ம வந்து இல்லை இல்லை உனக்கு சரியா தெரியலன்னு அதை நம்ம பேசவே மாட்டோம். அதுதான் எனக்கு பெரிய சிக்கலாக இருக்கிறது.
இது
நீங்க உள்ளுக்கு வாங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு மேடம். இப்போ அவர்கள் நம்ம இன்னும் ஆண் பெண், இப்போ நான் ஒன்று சொல்கிறேனே, உடை சார்ந்தே ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அம்மா இந்த உடை உடுத்தக்கூடாது, அண்ணன் இந்த உடை உடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு உடை சார்ந்தே ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குல்ல, ஏன் அதெல்லாம் நம்ம பேசவே மாட்டோன்றதா நான் கேட்கிறேன்.
இல்ல, பேசவே மாட்டோம்.
இல்ல அது குடும்பத்துல இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு. பட்
அதுக்கு என்ன நியாயத்தை கற்பிக்க முடியும்?
நியாயம்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனா என்னன்னா, இது வந்து எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணணும். டிஸ்கஷன் அப்படின்ற கான்செப்டே இப்ப ஃபேமிலிக்குள்ள இல்ல. இப்ப அவர் சொன்ன மாதிரி அது வந்து ஒருத்தர் ஒண்ணு சொல்றாங்க, நான் சொல்றபடி நீ நடந்துக்கோ, இல்ல நான் சொல்றபடி நீ கேட்டுக்கோ. அதே வந்து இன்னொருத்தருக்கு பிடிக்கல, அவங்க பிடிக்கல, நீ என்ன புரிஞ்சுக்கலன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு பதிலா டிஸ்கஷன் அப்படின்றது வந்து ஒரு ஃபேமிலி கொண்டு வரணும். அது வந்து எந்த ஜென்ரேஷன் இருந்தாலும் சரி, ஒரு தாத்தாக்கும் ஒரு குழந்தைக்கும் வந்து அது அவங்களுக்கும் இடையில டிஸ்கஷன் கிடையாது. நான் எனக்கு தெரியும், நான் சொல்றேன், நீ கேட்டுக்கோ.
யாருக்குமே கிடையாதுன்றீங்க.
இல்ல பசங்க வந்து என்னோட விஷயம் உனக்கு எப்படி புரியும்னு சொல்லி அவங்க அந்த டிஸ்கஷன் அப்படின்றது வந்து எல்லாரும் அவங்கவுங்க விஷயம் டேபிளுக்கு கொண்டு வந்து இதுல நீங்க எப்படி யோசிக்கிறீங்க?
ஒரு பெரிய விவாதமாக மாறலன்னு. இப்போ அபிநயா, நீங்க ஒரு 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 மாணவியாக இருக்கிறீங்க, ஒரு இளைஞியாக இருக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்க. உங்கள் தலைமுறை அப்படின்றது உங்களுக்கு முந்தைய தலைமுறை உங்கள் பெற்றோராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், இல்லை அந்த சமூகத்தின் முந்தைய தலைமுறையா இருக்கலாம். அவர்களுக்கும் உங்களுக்குமான இடைவெளியா எதை பார்க்குறீங்க?
இப்போ என்னன்னா அணுகுமுறை தான் எல்லாத்துலேயுமே பிரச்சனை. இவங்க சொன்ன மாதிரி பேரண்ட்ஸோ பசங்களோ ஒரு டைம் ஒதுக்கி ரெண்டு பேரும் பரஸ்பரம் கருத்துக்களை பரிமாறிக்கணும், பேசணும் அப்படின்னு ஒரு சூழல்ல இருந்து வளர்ந்த குழந்தையாவே இருந்தாலுமே கூட அந்த ஒரு ஏஜ் வரும்பொழுது ஒரு காலேஜை விட்டு இல்லை அடுத்து கெரியருக்காக தங்களை ஸ்டேபிள் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு இளைஞனோ இளைஞியோ வரும்பொழுது அவங்களுக்குள்ளேயே பெரிய பதட்டம் இருக்கும்.
ரைட், சரி.
தனியாக வந்து
நம்ம இல்லை இன்னும் எனக்கு கரெக்டாக இல்லைன்றதுனா திரும்ப உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் என்ன பிரச்சனை? ஜென்ரேஷன் கேப்ல ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க டிரான்ஸ்பரண்டா வெளிப்படையா சொல்லணும்னா எதை சொல்லுவீங்க?
சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்து எல்லா விஷயங்களையும் அதிக நேரம் ஒதுக்கி நம்ம பேசுனது அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ.
சரி.
மற்ற குடும்பங்களை விடவே அதிகமான நேரம் எங்க வீட்டுல நிறைய செலவழிக்கப்பட்டிருக்கு, பேசப்பட்டிருக்கு. ஆனா அதே ஒரு தளத்துல அதே ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு பேசவே முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஏன்னா நான் சமூகத்தை பார்க்குற விதமாகட்டும், நான் வந்து என்னோட எக்ஸ்போஷரை வச்சு வெளியில வரணுங்கிற நினைக்கிற ஒரு விதமாகட்டும், என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஆகட்டும், என்னை எப்படி நீங்க வளர்த்தீங்களோ அந்த எதிர்பார்ப்புகளை நான் இப்போ பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே பார்வையில தான் நான் சமூகத்தை பார்க்குறேன்.
ரைட்டு.
திடீர்னு நீங்கள் மாதிரி ஒரு பொறுப்பான பேரண்ட்ஸாவோ இல்லை ஒரு பயமுடைய பேரண்ட்ஸாவோ ஒரு கிராம சூழலில் இருக்கிற பேரண்ட்ஸ்னால மற்றவங்க மாதிரி நீங்கள் திடீர்னு பயந்துட்டு அந்த டென்ஷனை என் மேலே ஏற்றி அதை என்ன இன்ஃபீரியர் ஆக்கி என்ன சமூகத்தை ஒரு போல்டாக போய் ஃபேஸ் பண்ண வைக்க முடியாமல் பண்ணிடக்கூடாது.
ம் ம் ஆ
ஸோ அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப கேட்குற பொறுமை இல்லை, இல்லை நிச்சயமாக இல்லை.
அப்பாவுக்கு இல்லை. ம் ம்
ஏன்னா பொறுமை இல்லாமல் அந்த மாதிரியான ஆர்கியூமெண்ட்ஸை நான் புதுசாக பார்க்குறேன். நானும் வந்து வெளியில் வந்திருக்கோம், வீட்டை விட்டு ரொம்ப காலமாக வெளியில் வந்து இருக்கோம்.
ரைட்டு
நம்மளோட எதிர்பார்ப்பை வீட்டில் போய் எல்லாத்துக்குமே இந்த வயசுலேயே நமக்கு ஒரு கேர் வந்து பேரண்ட்ஸ் கிட்டேருந்து வரணும், அது மட்டும்தான்.
ரைட் ரைட். இந்த இடத்துல நான் ஒரு பிரேக். நான் தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டிய இடத்துல, ஏன்னா இவங்க சொன்னதுக்கான அட்ரஸ் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, ஒரு கிராமத்தில் இருந்து நகரத்திற்கு வரக்கூடிய பிள்ளை ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு கிராமத்துக்கு போகிற போது அந்த தந்தை அந்த கிராமத்திலே இருந்துட்டு இருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணோ அந்த இளைஞனோ இங்க இருக்கக்கூடிய சிட்டி லைஃப்ல இருந்து அவன் சேகரித்து கொண்டு இருக்கிற அனுபவம் இருக்கு பாருங்க, அங்க பெற்றோர்களால ஏற்றுக்கொள்ள முடியல, இது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடம் பெரிய சிக்கலாக இருக்குது அப்படின்றத நான் சொல்லல, சமூகவியல் ஆய்வுகள் சொல்லுது. நம்ம அதைத்தான் விவாதிக்கணும்னு நான் நினைச்சுதான் அந்த தலைப்பையை எடுத்திருக்கிறோம். அது பற்றியும் பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பொறுத்திருங்கள். பிஜி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம் நிகழ்ச்சிக்காக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். உடன் வழங்குவோர் சென்னை ஸ்கூல் ஆஃப் பேங்கிங். நம்ம தலைமுறை இடைவெளி, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஆக்சுவலாக ஆய்வுகள் அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம் என்பது இது ரொம்ப பூதாகரமான பிரச்சனை. ஆனால் பொது தளங்களில் நம்ம பெருசாக அதை பற்றியெல்லாம் விவாதிப்பது கிடையாது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பல தந்தைகளுக்கு தங்களுடைய பிள்ளைகளின் மீது ஒரு அதிருப்தி இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் அவர் தவறாக செஞ்சுட்டாங்க. பல பெற்றோர்களை நீங்கள் கேட்டால் அதை அட்ரஸ் பண்ணுறாங்க. பல பசங்களுக்கு தன்னுடைய நண்பர்கள்ட்டையே அவங்க அட்ரஸ் பண்ணுறது, என் வீட்டில் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு. இந்த பிரச்சனை அப்படின்றது ரொம்ப பெரிய பிரச்சனை. ஆனால் அதற்குள் நம்மளால் விவாதிக்க முடியுதா அப்படின்றதான் கேள்வி நேரம் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு. நம்ம பார்வையாளர்களிடமிருந்து சில கேள்விகளை வாங்கிட்டு நம்ம தொடர்ந்து விவாதிக்கலாம். நீங்க சொல்லுங்கம்மா, இப்போ உங்கள் முந்தைய தலைமுறை ரொம்ப பத்தாம் பசலித்தனமாக இதெல்லாம் சொல்லுதுன்னா எதை சொல்லுவீங்க?
முதல்ல என் பேர் என்ன சொல்கிறேன். என் பேர் நீதிராஜா.
ம்
நான் வந்து கிராமம் சார்ந்த இளைஞர் தான்.
சரி.
நான் வந்து அம்மா வளர்ப்பு பிள்ளை, எனக்கு அப்பா கிடையாது.
ம் ம்
ஆனால் வந்து சமூகத்தில் என்ன மாதிரி என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸு அவங்களோட வீட்டுக்கெலாம் போகிற அறிமுகம் உண்டு. இதில் பெற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட குழந்தைகளை வந்து அவங்க விரும்புகிற மாதிரி தான் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதிகபட்சம் அப்படி தான் நினைக்கிறாங்க. நம்ம பையனா இப்படி தான் இருக்கணும், நம்ம ஒரு 8 மணிக்கு வீட்டுக்கு சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு வரோன்னா இந்த நேரத்தில் அவன் இருக்கணும், இவன் மற்ற நேரத்தில் எங்கே வெளியே போயிட்டானா வந்தோடனே பிடிச்சி அடிக்கிறது. கிராமத்தில் பொறுத்தளவு இந்த மாதிரிலாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு.
சரி.
மற்றபடி என்ன சொல்கிறேன்னா, ஒரு வயசை தாண்டிட்டாங்க அப்படின்னா, இப்போ பையன் 12th படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா அடுத்து பிஇ தான், அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, 10th முடிச்சிட்டியா மிலிட்ரி செலெக்ஷன் அட்டன் பண்ணு, 12th முடிச்சிட்டியா அடுத்து போலீஸ் ஆகணும் அதுக்கு படி, இப்படியே குழந்தைகளை வளர்க்குற. அவங்களுக்குன்னு என்ன கனவு இருக்குது, அவங்களுக்கு என்ன லட்சியம் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் இல்லை, இன்னொன்று சொல்கிறேன் சார்.
அவங்ககிட்ட கொடுங்களேன். ஒரு தாயா அவங்ககிட்ட நான் இந்த
இன்னொன்று என்னன்னா, ஒரு 20 வயசு கடந்துட்டான் அப்படின்னா இவன் வேலைக்கு போக தகுதி ஆகிட்டான், இவன் வேலைக்கு போய் தான் இந்த குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவனை ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சுறாங்க.
ரைட், இந்த இடத்த அப்படியே வைங்க. அபிநயா, இந்த பிரச்சனை இருக்கா இல்லையா? பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமாக செலவு பண்ணிட்டேன், என்னோட கேரியர் நான் இதில் ரொம்ப நான் பெரிய ஆளாக வரணுன்ற எதிர்பார்ப்புகள்லாம் ஒருத்தர்ட்ட இருந்தாலும் கூட பெற்றோர்கள் சொல்வதுன்றது நீ சீக்கிரமாக வேலைக்கு போயிடு, சீக்கிரமாக சம்பாரிச்சு கொடு அப்படின்ற பிரச்சனை இருக்கா இல்லையா?
நிச்சயமா இருக்கு.
ம்
ஏன்னா இந்த எஜுகேஷ்னல் சிஸ்டம்ல என்னுடைய எல்லா அட்லீஸ்ட் ஒரு யூஜி பிஜி முடிச்சு வெளியில வரும்போது எனக்கு வயசு 20 21 வயசு ஆயிடும்.
ம்
அதுக்கப்புறம் எனக்குன்னு இருக்கிற பர்சனல் இன்ட்ரெஸ்ட், நான் இது லேர்ன் பண்ணணும், ஆர்ட்ஸ் லைனில் இது லேர்ன் பண்ணணும், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலம் நான் லேர்ன் பண்ணணும்னு எனக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும். அதெல்லாம் இருந்தால் தான் I will feel myself complete.
சரி, இப்போ பெற்றோர் என்ன சொல்றாங்க?
ஆனால் அதுக்குள்ள
பெற்றோர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை எதை பார்க்குறீங்க? இந்த பிரச்சனைக்கு வச்சுப்போம்.
நான் எல்லா பெற்றோர்களும் அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல,
இல்லை, நான் அப்படி சொல்றாங்க, அப்படி பிரச்சனை இருக்கு, அதனால தான் நான் அட்ரஸ் பண்றேன். நான்
ஆனால் அந்த அர்ஜ் இருந்துகிட்டே இருக்கு.
அது பெற்றோர்கள் எதிர்பார்ப்பது சரியா தவறா? இதான் என் கேள்வி.
தவறுன்னு சொல்ல முடியாது, ஆனால் சரின்னு சொல்ல முடியாது.
சரின்னு சொல்ல முடியாது.
ஏன்னா எங்களுடைய பார்வையிலிருந்து அது பெரிய ஒரு அழுத்தமா இருக்கு.
அப்ப தவறுன்னு சொல்லுங்கம்மா, தவறுன்னு சொல்லுங்க. ஏன் நீங்க பயப்படுறீங்க? ஆனா வீட்டுல சண்டை பிடிக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றீங்க எங்க அப்பா இப்படி ப்ரெஷர் பண்ண, நான் உங்களை சொல்ல, ஆனா நிறைய நண்பர்கள் சொல்றாங்க. ஆனா இங்க பிரச்சனை. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேம்மா, இல்ல ஒரு பேரண்ட்டை கேட்கக்கூடிய ஒரு விஷயம், பிள்ளைகளுக்கு நீங்க வந்து பணம்லாம் கட்டுறீங்க, ஆனால் அவன் உடனடியாக சம்பாரிச்சு கொடுக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருப்பது பல பிள்ளைகளுக்கு பிரச்சனையை தருது. இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்கு?
இப்போ வந்து நம்ம வந்து ஏன் அப்படி நினைக்கிறோன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு அப்பா அம்மாவுக்கு மகனாக பொண்ணாகவும் இருக்கோம், பிள்ளைக்கு அம்மாவாகவும் இருக்கோம்.
ஆமா, சரி
அந்த ஃபீல்ட்லேருந்து சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ என்னுடைய ஃப்யூச்சரில் வந்து என்னுடைய பேக்ரவுண்டில் வந்து யாரும் பெரிய லெவலில் இல்லை.
சரி.
அந்த மாதிரி இருக்கும்போது என் குழந்தை வந்து நல்ல ஒரு இதுவில் வரணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ வந்து பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில் அந்த மாதிரிலாம் இந்த படிக்க சொல்கிறாங்க, அவங்கள மாதிரி வர சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது.
ம்
அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்க நல்ல நிலைமையில இருக்கிறதுனால தான் அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் பிள்ளைங்க கிட்ட அந்த மாதிரி வரணும்.
ம் இல்லைங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏன் வந்து பக்கத்து வீட்டு பிள்ளைகளையே பாக்குறீங்க, உங்க பிள்ளைய பாருங்க, அவனோட திறமையை பாருங்கன்றப்ப ஏன் வந்து பக்கத்து வீட்டு சுரேஷ் பிஇ படிச்சுட்டு அமெரிக்கா போயிட்டாரு, பக்கத்து வீட்டு ரமேஷ் வந்து ஆஸ்திரேலியா போயிட்டாரு அப்படின்னு ஏன் திரும்ப திரும்ப உங்களுடைய ஒப்பீடு பக்கத்து வீட்டு பிள்ளையாவே இருக்குன்றது தான் யங்ஸ்டர் வைக்கிற கேள்வி.
அதுக்கு தான் சொல்கிறேன், நம்மளுடைய நம்ம
இதுக்கு என்ன நீங்க நியாயமான பதில் வச்சிரு?
அது வந்து 4 இடத்துல விசாரிச்சு இப்போ இவனுக்கு இந்த இதுல வந்து அவன் ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜில் வருவான் அப்படின்னு நினைப்பில் தான் சொல்கிறாங்களே
ம்
அந்த 4 இடம்
கண்டி,
ம்
யாரு?
அவங்க ஆசைப்பட்டு சொல்கிறாங்கன்றதுக்கு நான் சொல்ல வரல.
ம்
இந்த மாதிரி ஒரு அவங்க நல்ல இதில் இருக்காங்க, படித்து இந்த துறையில் நல்ல ஃபீல்டில் இருக்காங்க.
ம் ரைட். இதில் அசோக் மித்ரன் உங்கள்தான் கேள்வி. இப்போ நீங்கள் எப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் கேட்டு ஒரு கோர்ஸ் சூஸ் பண்ணுறீங்களோ, ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் போகிறீங்களோ, அவங்களுக்கு தெரிந்த வேலையில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயோ பக்கத்து வீடோ எல்லாரையும் பார்த்துட்டு எப்பா அந்த பையன் அந்த கோர்ஸ் படிச்சிருக்கான், நீயும் அது படியேன் அப்படின்னு சொல்கிற இடத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் ஏன் பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்க மாட்டீங்க?
முதல்ல ஒரே விஷயம் என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது, பேரண்ட்ஸ் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது. நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதான் முதல்ல செய்யணும்.
ம்
முதல்ல 12வது முடிச்சுட்டு நம்ம மனசு வந்து என்ன படிக்கணும்னு நமக்கு சொல்லும். அதை தாண்டி பெற்றோர்கள் வந்து புஷ் பண்ணுறதுனால தான் சில மாணவர்கள் வந்து
இல்லைங்க, நீங்கள் இது கேரியரே வந்து அப்படி மனசு சொல்லுமா என்ன? நீங்கள் லவ் மாதிரி எல்லாத்தையும் இது பண்ணுறீங்க, அப்படி சொல்லுமா என்ன?
கண்டிப்பாக சார்.
ஆனா ஒரு நிமிஷம்
இல்லை சார்,
அப்படி ஒரு மனசு சொல்லுமா
சொல்லும்.
நிச்சயமா நிச்சயமா சொல்லும்.
நீ பிஇ படிக்கணும் அப்படின்னு சொல்லுமா?
பிஇ படிக்கணும்
இல்லைங்க, இல்லை இல்லை, நீ வித்யா வாங்க. அவர் சொல்வதில் அவர் மிகைப்படுத்தி சொல்றாரா உண்மையா சொல்றாரா?
இல்லை, ஆக்சுவலி அந்த கான்செப்ட்டுமே அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா இன்னைக்கு மனசு ஒன்று சொல்லும், நாளைக்கு ஒன்று சொல்லும்.
ம்
ஸோ அதுவும் இல்லை. என்னன்னா அவங்க சொல்றதும் இருக்கணும், நம்ம யோசிக்கிறதும் இருக்கணும். அது இல்லாமல் இன்னும் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கணும் தெரிஞ்சு ரெண்டு பேருமா உட்காந்து அதை பேசுனாங்கன்னா இன்னும் ஒரு நியூவான ஒரு ஆப்ஷன் கிடைக்கலாம். அது வந்து ரெண்டு பேருக்குமே சூட் ஆகலாம்.
சார். அதாவது
பட் அதை
அனலைஸ் பண்றதுக்கு
20 வயசு.
டிஸ்கஸ் பண்ணும்.
ஆ
அவனுக்கு வாய்ப்பு இருக்கு. 18 வயசானா ஓட்டு போடுறதுக்கு தகுதியான வயசுன்னு சொல்லி ஒரு நாட்டோடைய பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான மனோநிலை வந்து 18 வயசுல வருதுன்னு நம்புது சொசைட்டி, சமூகம் நம்புது, கவர்மெண்ட் நம்புது.
ம்
21 வயசுல ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமை போய் ஒரு இளைஞன் ஃபேஸ் பண்ண முடியும், அதுக்கு அவனுக்கு தகுதியான வயசுன்னு நம்புது.
ம்
நான் இன்டர்வியூ போர்ட்லேயோ இல்லை என்னுடைய கேம்பஸ் இன்டர்வியூலையோ போயிட்டு என்னோட சுய சிந்தனை இல்லாமல் சமூகத்தினுடைய இவங்களுடைய தாட்ஸ் அவங்களுடைய தாட்ஸை போய் நாங்கள் பிரதிபலிக்க முடியாது.
ம்
ஸோ அவன் வந்து காலேஜ் படிக்கும் பொழுது அவன் கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு ஃபோர்ஸ் இயராக இருந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், ப்ரோஸ் அண்ட் கான்ஸை மட்டும்தான் நம்ம சொல்லணுமே தவிர அனாலிசிஸ் அவனை பண்ண சொல்லணும், சொசைட்டி அவனா போய் ஃபேஸ் பண்ணணும்.
ம் ரைட்.